என்னன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பைலட் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். நான் தொங்கியே அவன்ட்டு இது பண்ணிட்டு எல்லாம் முடிச்சாலும் அந்த பைலட் இறங்கணுன்னு சொன்னான்.
ம்.
வந்து கை கொடுத்தான், கட்டி பிடிச்சிட்டு சொன்னான், you are the real hero man அப்படின்னா கன்னத்தில் தட்டி.
இது உண்மையாவே
I worked with all the top heroes of India, no one has got the guts like you அப்படின்னா. என்ன சொல்கிறாரு அப்படின்னாரு. செந்தூர் போய் எடுக்கும் போதெல்லாம் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மேலே நம்ம உட்காந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். நமக்கு இப்படி தட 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 தடங்கும். ட்ரெயின் மேலே நடந்துகிட்டே இருப்பார். அப்படியே பார்ப்பார், என்னாச்சு அது அப்படின்ட்டு. அவர் பாட்டு இங்கேருந்து அங்கே நடப்பார், அங்கேருந்து இங்கே நடப்பார். karuppunila அந்த சாங் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஊட்டியில். ஒரு ஆத்தா, வயசான ஆத்தா வந்து நின்று பார்க்குது. இவர் போய் எல்லாத்தையும் விட்டு அதுக்கிட்ட போகிறாரு. போயிட்டு, ஏ ஏன் அது வெயிலில் நின்றுட்டு இருக்க, ஆ பார்த்துட்டேல வீட்டுக்கு போ அப்படின்னு. ஆ உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு. அதான் பார்த்துட்டேல போ, பார்க்கறதுக்கு வந்தேல, எனக்கு என்ன எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு. ஆ ஆ நான்லாம் கொடுத்தா நீ சாப்பிடியாக்கும் அப்படின்னு. என்ன எடுத்துக்கிட்டு வந்த, எடுத்துகிட்டு வந்தியா இல்லையா, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. எனக்கு கேப்ப கஞ்சி வேணும். மத்தியானம் அந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்டாரு. அந்த ஆத்தா செஞ்சு கொடுத்தது. இதை விட என்ன சொல்லுவீங்க, ஒரு குடிசை வீடு குனிஞ்சு உள்ற போகணும்.
பயங்கரம் சார்.
சாப்பிட்டுட்டு அந்த ஆத்தா கையில் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு வெளில வந்தார். கேப்டன் வந்திருக்காருன்னு ஒரே கூட்டம் கூடி நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு அவர் எங்கேயுமே டூப்பு வேண்டான்ட்டுவார், டூப்பே போட மாட்டார். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை, அவனும் மனுஷன் தானே.
அதே மாதிரி karuppunila படத்துலையும் சார் நீங்க அவருடைய பேரே சண்முக பாண்டியன்னு வச்சிருப்பாங்க.
ஆமாம், நம்ம இவருக்காக தான் வச்சோம்.
ஸோ ஏன்னா குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு
ஆமாம், அவருக்கு ஒரு வயசுன்னு நினைக்கிறேன். சண்முக பாண்டியனுக்கு ஒரு வயசு. அப்போ நான் கேட்டேன் கேப்டன்கிட்ட, கேப்டன் ஒன்று பிரபாகரன் இல்லை சண்முக பாண்டியன் வைக்கணும், எது வைக்கலான்னு.
ஓகே அந்த
கேப்டன் பிரபாகரன் பட்டையை கிளப்பிடுச்சே, என்னால் பிரபாகரன் வேண்டாம் சண்முக பாண்டியன் வச்சுக்கோங்க அப்படின்னாரு.
ம்
நல்லா அது ஒரு கருப்பு நிலாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆக்ஷனுக்குன்னே தான் அந்த படம் பண்ணதே. கேப்டன்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குங்க. அதாவது அவர் பார்க்குற படங்கள் எல்லாத்துலேயும் ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்றையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுடுவார்.
ம்
அவருக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற ஃபைட் சீக்வன்ஸு என்ன லாங்குவேஜ் என்னன்னுலாம் தெரியாது. நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஃபைட்டுக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காரு.
ஓகே.
கேப்டன்கிட்ட இருக்குது. நம்ம போய் கேப்டன்கிட்ட போய் சும்மா நம்ம வேறு படம் பண்ணும்போதெல்லாம் கூட போய் கேட்பேன், கேப்டன் ஒரு ரெண்டு ஃபைட்டு வேணும் கேப்டன், ஒரு ஐடியா. அப்படியா தா இருங்க நான் சொல்கிறேன்ட்டு காட்டுவார்.
ரெண்டு என்ன இரநூறு கொடுக்குறேன்.
அப்படி காட்டினார். அந்த படத்துக்கு கருப்புலாவுக்கு வந்து அந்த தங்கச்சியை முதுகில் கட்டிட்டு அடிக்கிற ஒரு ஃபைட்டு, தங்கச்சியை முதுகில் கட்டிட்டு சண்டை போடணும்.
ஓகே.
அது வந்து அங்கே வந்து அப்போ கிராஃபிக்ஸ் வந்துடுச்சு. இப்போ அவங்க பண்ணியிருக்க ஹாலிவுட் படத்தில் கிராஃபிக்ஸ் வந்துடுச்சு. தங்கச்சியோட முதுகில் தங்கச்சி பண்ண வந்தானோ முதுகில் எடுத்து கட்டிட்டா கட்டிட்டு அவன் ஜம்ப் பண்ணுவான், அதோட ஃப்ளை பண்ணி அடிக்கிறது.
ம்
இது அப்படியே நம்ம கேப்டன் இங்கே பண்ணுன்ட்டார். நம்மளும் அதை ரெடி ஆயாச்சு. தங்கச்சி கேரக்டர் நமக்கு இருந்தது, எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணியாச்சு. அங்கே இருக்கிற டெக்னாலஜி நம்மள்ட்ட கிடையாது. ரோப் கட்டி தான் வந்து பண்ணணும். இப்போ நீங்கள் அப்பு போகணுன்னா ஃபைட்டில் ஓடி வரும்போது அப்படி ரோப்பை தூக்கும்போது அப்படியே நம்ம மேலே போவோம், அப்பு போவோம்.
ம்.
இது கேப்டனுக்குலாம் சகஜம். அவர் பாடி வெயிட்டுக்கே ரோப் வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்போ தங்கச்சியை வேறு முதுகில் கட்டியிருக்கோம். தங்கச்சிக்கு தனி ரோப்பு, கேப்டனுக்கு தனி ரோப்பு போட்டு ஷாட் எடுக்கிறோம். ஓடி வந்து அப்படி ஜம்ப் பண்ணுறாரு, டப்புன்னு ரோப்பு அறுபது
அச்சச்சோ!
அறுந்துடுச்சிங்க.
ஆ.
மேலே இருந்து அப்படியே அப்படியே கீழே வராரு. ஒரு நிமிஷம் உயிரே இல்லை. அது கீழே இதெல்லாம் போட்டிருக்கோம், பெட்டெல்லாம் போட்டிருக்கோம்.
ம்.
அந்த பொண்ணு வேற இப்படி வராருங்க. இப்போ இவருக்கு மேலே இருக்காரு, அந்த பொண்ணு கீழே இருக்குது.
கீழ இருக்காங்க. ஓகே.
வரும்போதே இவர் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு, இப்படின்றாரு. இப்படி வந்து லேண்ட் ஆகுறாரு.
எப்படி சார்? யார்லயே வந்து அவங்களுக்கு எதுவும் ஆகிரக்கூடாது.
எனக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு ஒன்றும் ஆகலை, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு பாருங்கன்றாரு.
ஓகே.
அவ்வளோ சென்சிபிளான ஒரு ஆர்டிஸ்ட். அதுவும் ஃபைட்டெல்லாம் அவர் அடிக்கடி சொல்லுவார். அந்த படத்திலே ஹெலிகாப்டரில் தொங்குற ஒரு சீன் வந்தது.
ம்.
அது ரொம்ப நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். அதை ஹெலிகாப்டரில் தொங்கும்போது தொங்கி முடிச்சுட்டு வந்து நான் அதான் கேட்டேன், கேப்டன் ஏற்கனவே ரோப்பாக இருந்தது அங்கே, நீங்கள் வேறு இந்த பெல்ட்டெல்லாம் நம்பி தொங்குறீங்களே கேப்டன், பயமாக இருக்குது, உயிர் போய் உயிர் வருதுன்னு. பெல்ட்டெல்லாம் யார் நம்பினா, பெல்ட்டாக இருந்தாலும் ஒன்றாக, நான் இதைத்தான் நம்புகிறேன் அப்படின்னாரு.
<laughs>
உண்மைங்க அவர். இல்லாட்டா இந்த இந்த திருப்பத்தை அவர் பண்ண முடியுமா யாரில்? யோசிச்சு பாருங்க. தன்னை யோசிக்கல அவர். முதுகில் ஒரு பொண்ணு இருக்காளே, இவ்வளோதான் ஃபாலிங் டைம் தான் டைமு அப்படின்னாரு, லேண்ட் ஆனார். அப்பயே அந்த பொண்ணால் தாங்க முடியல.
ஆச்சரியமா இருக்கு சார்.
அப்படி கையை ஊன்றாரு, இப்படி ஊன்னாரு, கை கை இதாயிடுச்சு அவருக்கு. அந்த பொண்ணு அப்படியே இவரோட வெயிட்டை அப்புறம் வெயிட்டை போடுறாரு அந்த பொண்ணு மேலே. அப்படியே எழுப்பணுன்னா இவரோட வெயிட்டு மட்டும்தான் அவளுக்கு இதானதே தவிர ஒரு சின்ன இது கூட இல்லை. அதை பாரு, ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு பாருங்க, பொண்ணு பாருங்க, என்னாச்சு பாருங்கன்றாரு.
ம்.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, முரட்டுத்தனம் அப்படிங்கிறது கேப்டன்கிட்ட ஜாஸ்தி. முரட்டுத்தனம், பிடிவாதம். பிடிச்சாருன்னா விட மாட்டார். இது வேணும் எனக்கு. அந்த ஹெலிகாப்டரில் தொங்குறதுக்கே அந்த பைலட் என்னன்னுமோ சொல்கிறான், நான் குறுக்க ஒரு ஏணி போடுறேன், அதில் புட்டியே லேடார் அப்படின்னு. இவர் நம்மளுக்கு இங்கிலீஷும் பக்காவாக வராது. போய் no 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 I want hang side side அப்படின்றாரு.
<laughs>
அவர் என்னன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பைலட் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். நான் தொங்கியே அவன்ட்டு இது பண்ணிட்டு எல்லாம் முடிச்சாலும் அந்த பைலட் இறங்கணும்னு சொன்னான்.
ம்.
வந்து கை கொடுத்தான், கட்டி பிடிச்சிட்டு சொன்னான், you are the real hero man அப்படின்னா கன்னத்தில் தட்டி.
இது உண்மையாவே
I worked with all the top heroes of India, but no one has got the guts like you அப்படின்னா. என்ன சொல்கிறாரு அப்படின்னாரு.
இப்ப நிறைய பேர் சோசியல் மீடியால எப்படி போடுவாங்க சார். என்னன்னா டாம் குரூஸ் தான் வந்து ரொம்ப ஆக்சுவலாக அவர் அப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் தான்.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் டாம் குரூஸை சொல்கிறீங்க, பட் பிஃபோராக நம்ம ஊர்லேயே ஒருத்தர் இருக்காரு, தலைவன் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போடுவாங்க சார்.
<laughs> உண்மை உண்மை. எதுக்குமே பயப்பட மாட்டாருங்க. செந்தூர் போய் எடுக்கும்போதெல்லாம் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மேலே நம்ம உட்காந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். நமக்கு இப்படி தட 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 தடங்கும். ட்ரெயின் மேலே நடந்துகிட்டே இருப்பார். அப்படியே பார்ப்பார், என்னாச்சு அது அப்படின்ட்டு. அவர் பாட்டு இங்கேருந்து அங்கே நடப்பார், அங்கேருந்து இங்கே நடப்பார்.
ம்
அவ்வளோ எனக்கு தெரிஞ்சு அவர் எங்கேயுமே டூப்பு வேண்டான்ட்டுவார், டூப்பே போட மாட்டார். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை, அவனும் மனுஷன் தானே அப்படின்னாரு. என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? ரிஸ்க்கு நம்ம நமக்கு பேர் வருது, நம்ம தான் ஹீரோ, நமக்கு தான் கை தட்டுறான். அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்காமல் இன்னொருத்தன்ட்ட கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு அந்த ரிஸ்க் இருக்குல்ல, ஏன் அதை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு. பதிலே சொல்ல முடியாது. இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக சார்.
எனக்கு தானே கை தட்டுறான், எனக்காக இன்னொருத்தர் டூப் போட்டு அந்த ரிஸ்க்கை ஏன் அவர் எடுக்கணும், அந்த ரிஸ்க்கை நானே எடுக்கிறேன்ட்டு பயப்படவே மாட்டார். எதை பற்றியும் பயப்பட மாட்டார். அந்த மனித நேயம், அது அதாவது ஒரு ரொம்ப இயல்பான ஒரு மனிதருங்க. அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அப்படி ஒரு மனிதர். ஒரு ஒரு அடுத்தவனுடைய கஷ்டம் என்ன, அடுத்தவனுடைய நஷ்டம் என்ன. எனக்கு ரொம்ப அழகாக ஒரு பாடத்தை சொன்னார். அதாவது வந்து நமக்கு படம் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல பிரச்சனை வரும், சண்டை வரும், இது வரும். அப்படி வந்துடுச்சுன்னா நீ வந்து சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டெல்லாம் வரக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் அந்த படத்தை முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளில வந்துடும். டே அண்ட் நைட்டு முடிச்சு கொடுன்னுவார். யோசிச்சு பாருங்க, ஏன்னா அவன் நம்மள நம்பி காசு போட்டு படம் பண்ணியிருக்கான், டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. இப்படி எப்படி அவர் சிந்திக்கிறாருன்னு தெரியாது. இதே மாதிரி நடிக்கிறதுக்கு ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவார், அதெல்லாம் நமக்கு தெரியாது. கேப்டனை பார்க்கும்போது எல்லாரும் சிம்பிளாக சொல்லிடுறாங்க கேப்டன் என்ன நடிக்கிறாருன்னு. ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவார். இந்த கேரக்டரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி இதில் நம்ம பண்ண போகிறோம், எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறோன்ற பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு வருவார். இவ்வளோ இவருக்கு அவருக்கு எங்கே தான் இந்த டைமிங் கிடைக்குன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டெடிக்கேட்டட் ஒர்க்கர். அதனால தான் அவருடைய வெற்றி. நம்ம சொல்கிறோம்ல, ரஜினி சார், கமல் சார், இதுக்கு நடுப்புற ஒரு கேப்டன் படங்கும்போது எப்படி ஒரு இது நெருப்பு ஆற்றில் நீந்தறது தான் அது.
<laughs>
ஆனால் நீந்தி ஜெயிக்கிறாருங்கும் போது அதுதான் கேப்டன்.
அதுக்கு எவ்வளோ பெரிய உழைப்பை போட்டிருப்பாரு அப்படின்றது.
எஃபர்ட்டு தான். கவலையே பட மாட்டார், பயப்பட மாட்டார், உழைப்பை போடுறதுக்கு அஞ்ச மாட்டார். நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்து நாலு மணிக்கு வாங்கினா வந்து நிற்பார். எங்கே போனேன், எங்கே தூங்குனேன், வீட்டுக்கு போனேன் அப்படியே திரும்பி வந்துட்டேன் அப்படின்னுவார். அப்படி ஒரு ஒர்க்கர். அது மேலே கிடைக்கவே கிடைக்காது, சான்ஸே கிடையாது.
Dedicated worker, அதான் அவருடைய சக்ஸஸ்.
சார் டைலாக்லாம் எப்படி சார்? ஏன்னா அப்போ அவருடைய படங்கள்ல மேக்சிமம் வந்து இந்த லென்த்தி டைலாக்ஸ் வந்து தேட்டரே அமைதியாக இருக்கும்.
டைலாக்ஸ். ஆமாம் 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 ஆமாம்
அவர் முடிக்கும் போது கிளாப்ஸ் வந்து பறக்கும் ஃபுல்லாக.
ஆமாம்.
ஸோ அது நீங்கள் நேர்லேயே பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அவர் ப்ரிப்பரேஷன் எப்படி?
இல்லை, அவர் படிச்சிடுவார், மனப்பாடம் பண்ணிடுவார். மனப்பாடம் பண்ணி மைண்டில் ஏற்றிடுவார், அப்படியே பேசுவார். எங்கேயுமே எந்த ஒரு இதுவும் எடுத்து கொடுக்கறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் நல்லா எடுத்து கொடுக்கும்போது நமக்கு தெரியும் அந்த கேப்லாம் வரும். இவர்கிட்ட கேப் இல்லாமலே போவார், கரெக்டாக போயிட்டே இருப்பார்.
ம்
அவர் பாட்டுக்கு போவார். இங்கிலீஷ் வந்து என்ன தான் டென்ஷன் ஆவார், எதுக்கு இதை போய் நீங்கள் வேறு சேர்க்குறீங்க, தமிழ்லேயே எழுதி கொடுங்க அப்படின்னுவார். டைலாக்ஸ்லாம் அப்படி அடிப்பார். புள்ளி விவரங்கள்லாம் அப்படி மைண்டில் ஏற்றி வருவோம், இது ரெண்டு இது இதுன்னு. இப்போயே நீங்கள் கேப்டன் அரசியலுக்கு வந்த பிறகு கூட ஸ்டேஜில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இப்போ பேப்பரில் எழுதி கொடுத்தா டிஸ்டர்ப் ஆகிடுவார். எதுக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறீங்க, நான் எனக்கு என்ன ஃப்ளோ போயிட்டுருக்கிறதே எனக்கு போயிடுச்சு அப்படின்னுவார். பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் அவருக்கு ஷார்ட்ஸு டேக்கிங் எடுக்கும்போது சரி, நம்ம மூமெண்ட்ஸ் சொல்லி ஒரு தடவை கற்றுக் கொடுத்துருவோம்.
ம்
இப்போ நீங்கள் கேட்டீங்க, அருமையான கேள்வி கேட்டீங்க. டைலாக் அவ்வளோ லெங்க்தி டைலாக் அப்படி பேசுகிறாருன்னா இந்த ஆள் ஹோம் ஒர்க் பண்ணாமல் இதை பண்ண முடியுமா சொல்லுங்கள்?
கண்டிப்பாக சார்.
நம்ம ரொம்ப சிம்பிளாக, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆக கேப்டனு அப்படின்வாங்க. அவருடைய நடிப்பு சில இடங்கள்லாம் உச்சத்தெல்லாம் தொட்டிருக்காருங்க. நீங்கள் பூந்தோட்ட காவல்காரன்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே கிடையாது. ஒரு ஹஸ்பண்டு ஒரு பொண்டாட்டி கர்ப்பமாக இருந்தால் எப்படி இருப்பாங்கிறத அப்படியே காட்டுவார். இதை நான் எங்கே உணர்ந்தேன்னா, கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு ஒரு இன்டர்வியூ ஒன்றுக்கு போயிருந்தேன்.
ம்
நிறையா பெண்கள் வந்திருந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே கேப்டனை உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு வந்து அவரை நடிகரெல்லாம் பிடிக்காது, நான் அவரை வந்து எங்கள் அண்ணனாக தான் பார்க்குறேன், நான் அவரை வந்து எங்கள் மச்சானாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே, நான் எங்கள் இவரை மாமாவாக தான் பார்க்குறேன், நான் என் அப்பாவாக தான் பார்க்குறேன், இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர ஒருத்தர் கூட ஒரு நடிகனாக பார்க்குறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்குறேன்னு சொல்கிறேன் இல்லை.
ம்
இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் அண்ணனை தான் பார்ப்பேன் கேப்டனை. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இங்கேயும் சொல்கிறது தப்பு இல்லை. ஏன்னா அந்த மனுஷன் செஞ்சது அப்படி. ஒரு பெரிய சிக்கலில் இருக்கும்போது ஒரு காரியம் எனக்காக பண்ணி கொடுத்தாரு கேப்டன். அதில் ஒரு காம்ப்ரமைஸ் வந்தது. ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன பிரச்சனை பெரிய அளவுக்கு வளர்ந்து காம்ப்ரமைஸ் வந்தது. அந்த காம்ப்ரமைஸில் எல்லாரும் பேசினாங்க. பேசும்போது கேப்டனும் இருக்கார். நான் பேசுகிறேன், நான் பேசும்போது சொல்கிறேன், எனக்கு வந்து சென்னையில் வந்து வேறு எந்த முகவரியும் கிடையாது, எனக்கு இருக்கிற ஒரே முகவரி கேப்டன் தான். நான் கேப்டன் எங்கள் அண்ணன் மாதிரி தான் நினைக்கிறேன், அதனால தான் நான் எதாக இருந்தாலும் வந்து அவர்கிட்ட போய் நிற்கிறேன்னு. கேப்டன் எந்திரிச்சு பேசுகிறாரு. அண்ணன் மாதிரி தான் நினைக்கிறேன்னாரு. நான் மாதிரி இல்லை, நான் அண்ணன் தான் அவருக்குன்னாரு.
<laughs>
எனக்கு சொல்லும்போது சிலுக்குது, யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அப்படி இருப்பாருங்க, உண்மையிலே அப்படி இருப்பார். என்கிட்ட மட்டும் இல்லை, அவர்கிட்ட பழகினவங்க எல்லார்ட்டையும் நான் பல நேரங்களில் பார்த்துருக்கேன். ஷூட்டிங்க்கு வருவார், வரும்போதே உங்கள் முகத்தில் என்ன இருக்குங்கிறத ஸ்டடி பண்ணிடுவார். உங்கள்கிட்ட கேட்க மாட்டார். கேட்டால் உங்களுடைய தன்மானத்துக்கு பிரச்சனை வந்துடும்.
நேராக இருந்து என்னிட்ட சொல்லுவார், என்ன டல்லாக இருக்கான், என்ன விஷயம் கேளுங்க அப்படின்னுவார்.
ம்.
நான் கேட்டேன்னு கேட்காதீங்க, நீங்களும் கேட்குற மாதிரி கேட்காதீங்க, சும்மா தெரிஞ்சுக்கங்க அப்படின்னுவார். என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை அவர் ஈடுபட்டு சால்வ் பண்ணி வைப்பார். நீங்கள் யாரோ ஒரு லைட் ஆஃபீஸருக்கும் அதுதான், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கும் அதுதான், ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனுக்கும் அதுதான். இப்போ இந்த மனுஷனை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
அவர் உண்மையா ஒரு கடவுள்.
உண்மை அதுதான் உண்மை. நான் அதான் இன்றைக்கி கோயில் கட்டி கோயிலில் இருக்கார். ஒரு karuppunila அந்த சாங் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம் ஊட்டியில். ஒரு ஆத்தா, வயசான ஆத்தா வந்து நின்று பார்க்குது. இவர் போய் எல்லாத்தையும் விட்டு அதுக்கிட்ட போகிறாரு. போயிட்டு, ஏ ஏன் வந்து வெயிலில் நின்றுட்டுருக்க, ஆ பார்த்துட்டேல வீட்டுக்கு போ அப்படின்னு. ஆ உன்னை பார்க்க தான் வந்தேன். அது ரொம்ப இயல்பாக பேசு, உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு.
ஓகே.
அதான் பார்த்துட்டேல போ. இல்லை இல்லை நான் பார்ப்பேன் அப்படின்னு. சரி பார்க்கறதுக்கு வந்தேல, எனக்கு என்ன எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு. ஆ நான்லாம் கொடுத்தா நீ சாப்பிடியாக்கும் அப்படின்து. என்ன எடுத்துக்கிட்டு வந்த, எடுத்துகிட்டு வந்தியா இல்லையா அப்படின்னு. என்னை பார்க்க தானே வந்தேன்னு, பார்க்க வரும்போது எனக்கு எடுத்துகிட்டு வரணும்ல, என்ன எடுத்துகிட்டு வந்த, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. சொன்னால் நீ கொடுப்பியா அது சொல்லு. எனக்கு கேப்ப கஞ்சி வேணும். நெசமாவா அப்படின்னு. நெசமா. சரி நான் மத்தியானம் உங்கள் வீட்டுக்கு வருவேன், நீ எனக்காக செஞ்சு வைக்கணும்னு. மத்தியானம் அந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்டாரு. அந்த ஆத்தா செஞ்சு கொடுத்தது. இதை விட என்ன சொல்லுவீங்க? ஒரு குடிசை வீடு குனிஞ்சு உள்ற போகணும்.
பயங்கரம் சார்.
சாப்பிட்டுட்டு அந்த ஆத்தா கையில் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு வெளில வந்தார். கேப்டன் வந்திருக்காருன்னு ஒரே கூட்டம் கூடி நிற்கிது.
ம்.
நான் கூட மறந்துட்டேன். விளை விளையாட்டாக நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிறாரு பக்கத்தில் கொண்டு, இந்த ஆத்தா வீட்டு அட்ரஸ் வாங்கி வச்சுக்கோ, மத்தியானம் போகணும் அப்படின்னு. மத்தியானம் சாப்பிட போகும்போது அவர் உட்காரல, வாங்க கேப்டன் சாப்பிட்லன்னு. இல்லை தா, அந்த ஆத்தா ஏதாவது பண்ணி வச்சுருக்கோம், பாவம் ஏமாந்துடும், நம்ம வந்து வந்துட்டோம்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு கிளம்பி போகிறாரு. நானும் வரேன்ட்டு போகிறேன். யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு ஆத்தா கூட்டத்தில் வந்து ஷூட்டிங் பார்க்க வந்தது. இந்த இதே குணங்கள் அப்படியே புரட்சி கலைஞர்கிட்ட இருக்குங்க, புரட்சி தலைவர்கிட்ட இருக்குங்க.
பெரிய விஷயம்.
புரட்சி தலைவர் அப்படியே ரிப்ளிகாவாக தான் கேப்டன் இருந்தார் நிறைய விஷயங்கள். இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவுட் ஆஃப் the topic. அதாவது சினிமா கிடையாது, அந்த ஆத்தா சினிமா கிடையாது, அது ப்ரொடியூசர் கிடையாது, வீட்டுக்கு போய் சாப்பிட்ணுங்கிறதுக்கு. இவர் கேட்குற விஷயமும் பெரிய விஷயம் கிடையாது, அதுக்கு நம்பிக்கையே கிடையாது. இவன் கேப்ப கஞ்சி வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவானா, அப்போ கேப்டன் எந்த பீக்கில் இருக்கார், நம்ம வீட்டில் வந்துன்னு குடிசை வீட்டுக்கு போய் உக்காந்து கேப்ப கஞ்சியை சாப்பிட்டுட்டு அதை டேஸ்ட்டை சொல்லிவிட்டு உப்பு கொஞ்சம் இதாக இதை மாதிரி என்னவோ அதனுடைய ஒரிஜினல் இதை சொல்லிவிட்டு காசை கொடுத்துட்டு வராரு. இவர் என்னன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
உண்மையா சார், நிறைய பேர் அவரை பார்த்து கற்றுக்கணும்.
நிறையா நிறையா. அதான் நான் சொன்னேன், வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் தான் பாடம். கேப்டன் இருந்தாலும் நான் நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டேன், ரொம்ப விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நான் அப்படியே ஸ்டடி பண்ணுவேன், எப்படி இப்படி இருக்கார் அவருன்னு. அதாவது வந்து ஒரு விஷயம் மாத்திரம் என்னென்னா, சில விஷயங்கள் நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம், சில விஷயங்கள் கற்றுக் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற விஷயம் இருக்குது பாருங்க, அதை படிக்கவும் முடியாது, நம்ம படித்தாலும் நமக்கு தெரியாது, கற்றுக் கொடுத்தாலும் தெரியாது. அதை நீங்கள் செய்ய ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்குள்ள இயல்பாக அந்த ஊற்று இருக்கணும். அது எங்கள் கேப்டன்கிட்ட இருந்தது.
ம்.
எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாருன்னா நிறையா நானும் பார்த்துருக்கேன், நிறையா வருவாங்க. வந்தோன்னு நான் சொல்லுவேன், கேப்டன் ஒரு நீங்கள் தான் வந்து அவருக்கு மெடிக்கல் காலேஜ் சீட்டு வாங்கி கொடுத்தீங்க கேப்டன், முடிச்சிட்டாராம், ஸ்வீட் கொடுக்கணும். அப்படியா, சரி சரி, அவர் பேர் என்ன எது? அதாவது நம்ம தான் அவனுக்கு மெடிக்கல் காலேஜ் சீட்டு வாங்கி கொடுத்தோன்னு அவருக்கு தெரியாது, மறந்துருப்பார்.
ம்.
அதோட முடிஞ்சது. இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியாதுன்னு வாங்கல. உண்மையாக நான் அதை பார்த்தேன் அவர்கிட்ட. அப்படி ஒரு மாமனிதன், அவரை பற்றி பா கிரேட்.
Super sir. அதான் எங்கள் வீட்டில் சார் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போட்டியே இருக்கும். அப்பா கமல் ஃபேன், அம்மா கேப்டன் ஃபேன். ஸோ நாங்கள் வந்து இந்த ஜென்ரேஷனில் அப்படி அப்படின்னு பேசிட்டு இருப்போம். இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஒரு போல்டாக எந்த விஷயமா இருந்தாலும் வீட்டில் தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலாம், பார்த்துக்கலாம், அடுத்து இது பண்ணுவோம். ஸோ அது எப்படின்னா கேப்டன்ட்டு இருந்து நான் கேப்டன் ஃபேன்ரா, நான் இப்படி அந்த மாதிரி அது சொல்லும் போது தான்.
பாருங்க, கேப்டன்டேருந்து வர்றது அதான் அதான் உண்மை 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 உண்மை. அதாவது அவர் அப்படி ஒரு, அதுதான் சொல்கிறேன்னே, நான் அந்த சொன்னேன்ல அந்த இன்டர்வியூவில், எல்லோரும் எங்கள் அண்ணனை பார்த்தேன், எங்கள் அம்மாவை பார்த்தேன், எங்கள் அப்பாவை பார்த்தேன், இப்படி தானே வந்து கேப்டனை சொல்கிறாங்க. அதை அந்த பர்சனல் ரேப்போ வந்து அவர்கிட்ட வரும். நீங்கள் நான் நிறைய இடங்களில் போகும்போது ரொம்ப வியந்திருக்கேன். ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் பார்ப்பேன். ஒரு மில் அதிபராக இருப்பார், ஒரு பெரிய தொழில் அதிபராக இருப்பார். சார் நான் கேப்டன் ஃபேன் சார், அவர் படம் ஒன்றை விட மாட்டேன் சார், பார்த்துடுவேன் சார் அப்படின்வாங்க. ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இதுன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் மக்களோடு மக்களாய்.
ம்.
கேப்டனை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுன்னா, ஏ நம்ம அண்ணன் நடிக்கிறான், நம்ம போய் பார்க்காம இருக்க முடியுமா, நம்ம அண்ணன் படம் அது, நம்ம வீட்டு புள்ள, நம்ம புள்ள படம் எடுத்திருக்கு.
ம்.
இது வந்து புரட்சி தலைவருக்கு இருந்தது.
ம்.
எங்கள் வீட்டு பிள்ளைன்னு அவருக்கு டைட்டில் வச்சாங்களே, புரட்சி தலைவருக்கு இருந்தது. அவர் படம்னா போய் பார்ப்பாங்க, நம்ம புள்ள நடிக்குது, அது தப்பாக நடிக்குதா நடிக்கலையா, தப்பாக பண்ணுதா ரைட்டாக பண்ணுதா, எல்லாம் கேள்வி கிடையாது. நம்ம புள்ள நடிக்குது, அது நமக்கு நல்லா தான் இருக்கும்.
ம்.
அதுதான் captain.
Super sir.